நம்ம quality nursery garden க்கு
நம்ம quality nursery garden க்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா,
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி quality nursery garden க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.
உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு ஏதாவது gardening products வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ்ன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்ம வீட்டில் இருக்கிற பூச்செடிங்களுக்கு நிறைய மொட்டுக்கள் வைக்கணும், நிறைய பூக்கள் கொடுக்கணும் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். அதுக்காக நம்ம நிறைய ஃபர்டிலைசர்ஸை நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நீங்களும் வந்துட்டு நிறைய ஃபர்டிலைசர்ஸை ட்ரை பண்ணுறீங்க, சிஸ்டர் இது பண்ணுங்கள் அது பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் மறுபடியும் நம்ம பார்க்க போகிறோம். என்ன ஃபர்டிலைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபர்டிலைசர் வந்துட்டு ஒரு சின்ன விஷயத்தை வச்சு எடுக்க போகிற ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர். இந்த ஃபர்டிலைசரோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இலைகள் வந்துட்டு பசுமையாகவே இருக்குங்க, அதாவது க்ரீனிஷ் தன்மையோடு இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா, இலைகளில் இருக்கிற மஞ்சத்தன்மைலாம் போய் இலைகள் வந்துட்டு உண்மையிலேயே நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கும். அடுத்தது வந்து நிறைய மொட்டுக்கள் வைக்கும், வைக்கிற மொட்டுக்கள் எல்லாம் பெருசாக வைக்கும். மெயினாக வந்துட்டு பூச்சி தாக்குதல் இருக்கவே இருக்காது. ஏன்னா அப்படியாப்பட்ட ஃபர்டிலைசர் தான் இப்போ நம்ம கொடுக்க போகிறோம். அது என்ன ஃபர்டிலைசர், எப்படி கொடுக்கணுன்றதை நான் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ நான் எடுத்திருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மாத்திரை. மாத்திரையை வச்சு ஃபர்டிலைசர் ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, மாத்திரையை வச்சு ஃபர்டிலைசர் ரெடி பண்ணலாம். அதுவும் நம்ம வேணான்னு தூக்கி போடுற வேஸ்ட்டான மாத்திரைகளை வச்சு. அப்படி இல்லையா, இந்த டேப்லெட் வந்து அஸ்பரின் டேப்லெட், சரிங்களா? இது வந்துட்டு 5 ரூபாலேருந்து 8 ரூபாக்குள்ளே ரேட் வரும். அதில் ஒரு 4 டேப்லெட்டை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். 4லேருந்து ஒரு 6 டேப்லெட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை பிளான்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ நீங்கள் வந்து ஒரு 20 செடி நான் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு 1லேருந்து 2 டேப்லெட் கொடுக்கலாம். இல்லை நாங்கள் வந்துட்டு 40க்கு மேற்பட்ட பூச்செடிகளே வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு 5லேருந்து 6 டேப்லெட் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் வந்துட்டு இந்த அஸ்பிரின் டேப்லெட்டை 5லேருந்து 6 டேப்லெட் எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துக்கிட்டு நல்லா நுணுக்கிட்டேன், பவுடராக்கிடுங்க. நுணுக்கிக்கிட்டு இதை நம்ம வந்துட்டு எதில் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த பவுடர் ஆக்குனீங்க இல்லைங்களா, இந்த அஸ்பிரின் டேப்லெட், இதை வந்துட்டு சாதம் வடித்த கஞ்சி, அப்படி இல்லைன்னா அரிசி கழுவுன தண்ணி. நம்ம வந்துட்டு சாதம் வடித்த கஞ்சி தான் எடுத்திருக்கோம் இன்றைக்கி. இதை வந்துட்டு நல்லா ஒரு 3லேருந்து 4 நாள் ஃபஸ்ட்டு புளிக்க வச்சுருங்க. ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து அதில் வந்துட்டு நீங்கள் சாதம் வடிக்கிற கஞ்சியை, இல்லைன்னா அப்படி இல்லை நாங்கள் சாதம் வடிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா அரிசி கழுவிங்க இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்துட்டு நீங்கள் எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து 3 நாள் விட்டுருங்க. நிழல் பாங்க நேரத்தில் விட்டுருங்க. நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி கண்டிப்பாக வச்சுருங்க. ஏன்னா கொசு போய் முட்டையிட்டுரும், அது பண்ணக்கூடாது. அதனால் டைட்டாக மூடி வச்சுருங்க. அப்போது வந்து 3வது நாள் எடுத்து பார்த்தீங்கன்னா, 3வது நாள் இல்லைன்னா 4வது நாள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புளிப்பு வாடை தான் வருமே தவிர கெட்ட வாசனை எதுவும் வராது. இப்போ அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம நுணுக்கி வச்சோம் இல்லைங்களா டேப்லெட்ஸு, அதை வந்து அதில் போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நாள் அப்படியே விட்டுருங்க. நிழல் பாங்கான இடத்துலையே இருக்கட்டும். வச்சுட்டு மறுநாள் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம தோட்டத்தில் கலந்துடலாம். இப்போ இதை நீங்கள் வந்து ஒரு லிட்டர் ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 5 மடங்கு தண்ணி கலக்கணும், சரிங்களா? கலந்துட்டு எல்லா விதமான செடிக்கும் நீங்கள் பூச்செடிங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம். பூச்செடிங்களுக்கு மட்டும்தாங்க கொடுக்கணும். ஸோ இது வந்து ஒரு ஒரு மக்கு நீங்கள் ஃப்ராய்லர் ஸ்ப்ரேவும் பண்ணலாம். அதே மாதிரி வேர் வழியாகவும் நீங்கள் தாராளமாக இதை கொடுக்கலாம். நீங்கள் வேர் வழியாக கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு பங்குக்கு 5 பங்கு தண்ணி. நீங்கள் வந்துட்டு இலை வழியாக கொடுக்குற மாதிரி இருந்தால் 2 கிளாஸுக்கு 4 கிளாஸ் தண்ணி கலந்து நீங்கள் வந்துட்டு இலை மேலே தெளித்து விடுங்க, ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, சரிங்களா? இதில் நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்குதல் இருக்காது. அந்த பூச்சிக்கு அந்த மாத்திரை ஸ்மெல் பிடிக்காது, அதனால் வராது. கூடவே செடி வந்துட்டு நல்ல ஒரு க்ரீனிஷ் தன்மையாகவும் அதே மாதிரி நல்ல ஒரு ஊட்டச்சத்து அதுக்கு இந்த மாத்திரையினால் போயிருக்கோங்க. ஸோ இதனால் என்ன ஆகும்னா செடியில் இருக்கிற மஞ்சத்தன்மை, அதாவது இலைகளெல்லாம் பழுத்து போகுது இல்லைங்களா, அந்த பிரச்சனை இருக்காது. செடி வந்து நல்ல ஒரு பசுமையாகவே இருக்கும். அதே மாதிரி செடி வேர்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும், பூச்சி தாக்குதல் இருக்காது, நிறைய மொட்டுக்கள் வைக்கும், மொட்டுக்கள் எல்லாம் பெருசாகவே வைக்கும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க இந்த மாத்திரை கொடுக்கறதுனால. ஆனால் அடிக்கடிக்கு இதை கொடுக்கக்கூடாது, மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தா போதும். அதுவே தாராளங்க. ஸ்லோ ப்ராசஸாக வேலை செஞ்சு நிறைய மொட்டுக்கள் வைக்கும். நல்ல ஒரு ஈவினிங் டைமாக பார்த்து இந்த ஃபர்டிலைசரை கொடுங்க. இந்த ஃபர்டிலைசர் கொடுக்கும்போது மண்ணை நல்லா கொத்தி விட்டுட்டு தண்ணி எதுவும் கொடுக்காம டைரெக்டாக இந்த ஃபர்டிலைசரை நீங்கள் தண்ணியில் கலந்து செடிக்கு ஊற்றி விடலாம். ஸோ இந்த ஃபர்டிலைசர் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு ரிசல்ட் சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.